ரஜினியோட அரசியல் பேசணுன்ற அவசியம் இவருக்கு என்ன? 5 வருஷம் முன்னாடி இவரை திட்டின ரஜினியோட இப்போ வந்து அரசியல் போய் பேச என்ன பேசியிருப்பாரு?
ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போ முழு நேரமா சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து கலா அரசியல்லே இல்லை.
ம்.
இருந்து அவரை பார்த்ததுனால இப்போ ரஜினி சாரை பார்க்கறதுனால அவருக்கு என்ன அரசியல் என்ன மாற்றம் ஆயிட போகுது அவருக்கு?
raveendranduraisamy sir மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன ட்ரை பண்றாங்கன்னா, இப்போ ரஜினி பொறுத்தவரை அவருக்கு ஒரு பிராமின் லாபி அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அவர் ஃபேமிலியில் இருக்க பிராமின்ஸ் எல்லாமே அவர் வந்து ப்ரோ பிஜேபி ஆளாவே அவர் ஃபர்ஸ்ட் இருந்துட்டாரு.
ம்
பிஜேபி அவருக்கு நிறைய ஒரு மரியாதை கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ப்ரோ பிஜேபி மைண்ட் செட் இருக்க ஆளுங்களுக்கு எல்லாமே சீமான் ஓகே, அவன் பக்கம் இதை வராரு, சீமான் மேலே ஒரு இம்ப்ரெஷன் வரும்.
ம் விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகத்தோட என்ட்ரி வந்து அந்த டிஎம்கே ஏடிஎம்கே வந்து கலங்கடிக்கிற மாதிரி தெரில. அந்த இருக்கிற 3வது 4வது 5வது இடத்துல அந்த அடுத்த இடம் அதை பிடிக்க ட்ரை பண்றாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த தவெக வந்து பயங்கரமான ஒரு டஃப் கொடுக்கும் போல இருக்கு. FTP Tamil வணக்கம்.
ம் ம்
வம்சி, சமீபமாக வந்து அரசியல், தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தீங்கன்னா பரபரப்பான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்
கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்திச்சு ஒரு ஒரு ஃப்ரெண்டு ஒரு சந்திப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த சந்திப்புக்கோட பின்னணி என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆனால் வந்து இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்தது. இந்த மாதிரி சீமான் வந்து விஜய்க்கு எதிர்த்து போய் இப்போ பண்றாரு, விஜய் பார்த்து பயந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூஸ்லாம் வருது. ஸோ நீங்க உங்களோட கருத்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படிதானே தெரியுது, அப்பட்டமா தெரியுது சீமான் பயந்துட்டாருன்னு.
ம் ம்
இப்போ ரஜினிகாந்தை வந்து அது 5 வருஷம் முன்னாடி எப்படி என்னென்ன பேச்சு பேசினாரு, நீங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்க எதுக்கு மராட்டியர் வந்து வந்து இப்போ எதுக்கு அவரை போய் மீட் பண்ணணும்?
ம் ம் ம்
ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறதுன்றதுல இல்லை, ஏன்னா அது வேற மாதிரி. பட் ஆனால் இது என்ன, இப்போ இந்த அவர் சீமான் ரஜினியோட இருந்த ஃபோட்டோ வெளியே வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த ஃபோட்டோவில் ரவீந்திரன் துரைசாமி சார் இருந்தது வந்து அந்த ஃபுல் ஃபோட்டோ வந்தது.
ம் ஆமா, அவர் பார்த்தா அடுத்த ஃப்ரேம்ல இருக்காரு. ம்
அப்போ அரசியல் தான் பேசியிருக்காங்க, ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்மல் மீட்டிங்கில் ஒரு ஃபார்மல் பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் தான் நடந்திருக்குன்ற மாதிரி அதுலேயே தெரிஞ்சிச்சு.
ம் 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 ம்
ஸோ ரஜினியோட அரசியல் பேசணுன்ற அவசியம் இவருக்கு என்ன?
ம்
5 வருஷம் முன்னாடி இவரை திட்டின ரஜினியோட இப்போ வந்து அரசியல் போய் பேச என்ன பேசியிருப்பாரு?
ம்
அது வெளில வந்து சங்கி என்ற நண்பன்னு சொன்னது, அது இன்னொரு ட்ரால் மெட்டீரியல் ஆயிடுச்சு.
இல்லை, எனக்கு என்ன பொருள்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போ முழு நேரமா சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து கலா அரசியல்லே இல்லை.
ம்.
இருந்து அவரை பார்த்ததுனால இப்போ ரஜினி சாரை பார்க்கறதுனால அவருக்கு என்ன அரசியல் என்ன மாற்றம் ஆயிட போகுது அவருக்கு?
இல்லை, 2 விஷயம் அதில் என்னன்னா, பேசிக்காக நம்ம வந்து வெளிலேருந்து பார்க்குறவங்க தெரியல, இப்போ எல்லாருமே இந்த கழுகு வர்சஸ் என்னது காக்கா வர்சஸ் கழுகு அதெல்லாம்.
காக்கா வர்சஸ் கழுகு,
ஸோ இப்போ விஜய் ரசிகர்களுக்கு ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு மோதல் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வெளில இருந்து பார்க்கும்போது தெரியும்.
ம்.
ஸோ இப்போ ரஜினி மீது ஒரு நல்ல குட்வில் இருக்கவங்கெல்லாம் தனக்கு சப்போர்ட்டாக வரணுன்றதுக்காக இவர் ஒரு இம்ப்ரெஷன் கேட்பார் விஜய்க்கு எதிரான. பட் என்னன்னா, எப்போ வந்து விஜயை தன்னை ஒரு காம்படிட்டராக நினைச்சு சீமான் இந்த மாதிரி பண்றாரோ அப்பவே சீமான் எழுந்துட்டாருன்னு அர்த்தம்.
ஆ. ம்.
சீமான் வந்து திமுகவை தன்னை ஒரு காம்படிட்டராக நினைச்சு மூவ் பண்ணணும், கொஞ்சம் பெரிய ஆம்பிஷனை வச்சு மூவ் பண்ணணும்.
ம். ம்.
ஆனா இவர் விஜயை பத்தி ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து ஒரு இன்செக்யூரிட்டி வந்து வெளிப்படுத்திட்டே இருக்காரு. ஏன்னா இவர் வந்து யாருன்னு அலையன்ஸ் இல்லைன்னு சொல்ற ஆள் வந்து விஜய் அரசியல் வரேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே விஜய் கூட நான் பேசிட்டு இருக்கேன், என் தம்பி நான் பேசிட்டு இருக்கேன், இது என்ன கூட்டணி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனா அதை பத்தி விஜய் சைட்ல இருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வரல, இவரா சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ம். ம்.
அப்புறமா அந்த மாநாடுல விஜய் சீமானை பத்தி எதுவும் பேசல, பட் மறைமுகமா சில இதில் பேசணும்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவரா விஜய் வந்து நான் கொள்கை சரியில்லை, கொள்கை வேற இது வேறன்னு சொல்லுவாரு. நீங்க தனியா மீட் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல எல்லா டிஸ்கஷன், அப்பெல்லாம் விஜய் வந்து கொள்கை பத்தி பேசலையா உங்ககிட்ட?
ம். ம். ஆமா, அது ஒண்ணுமே புரியல, அவர் பேசுறதே புரிய மாட்டேங்குது நிறைய விஷயம் சார்.
அப்பன்னா நீங்க ஒரு பயத்துல இருக்கீங்க, விஜய் அரசியல் வந்து தன்னோட ஓட்டர்ஸ் அங்க போயிடுவாங்கன்னு இவரே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு.
ம். இந்த முதல் தடவை ஓட்டு போடுறவங்க எல்லாருமே.
ஆமா, இவரே அது அது அந்த ஃபியர் அக்செப்ட் பண்ணிக்கிறார். அதனால விஜய் வந்து அரசியல் வரணும் கூட்டணி வருவார்னு எதிர்பார்த்தாரு. விஜய் இது இவ்வளவு யோசிக்கிற சீமானுக்கு வந்து சீமான் இவ்வளவு யோசிக்கிறாரு, இதெல்லாம் விஜய்க்கு தெரியாதா? அவர் சுத்தி இருக்கிற அட்வைசர்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் புரியாதா சீமான் இவ்வளவு பேசுறாருன்னா? ஸோ அவர் உஷாராயிட்டார். அவர் வந்து கூட்டணி அவர் ஃபர்ஸ்ட்லேருந்தே கமிட் பண்ணல, இப்போவும் சீமானை பத்தி எதுவும் பேசல, நான் தனிச்சு தான் போறேன்னா.
அவர் அதை பத்தி ஒண்ணுமே வெளியே சொல்ல மாதிரி தெரியல.
ஆமா, அப்போனா அவர் வந்து அந்த இடத்துல வந்து நான் சீமானை கடந்து போறாரு. அவரு தன்னால அந்த ஓட்ஸ் எடுத்துட முடியும் அப்படின்னு அவர் கான்பிடண்டா இருந்தாரு.
ம். ம்.
இப்ப சீமான் தான் இப்ப விஜய் வந்தோடனே ஏதோ ஏதோ ஒரு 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 இன்செக்யூர் ஒரு பேனிக்ல வந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு.
இன்செக்யூரா ஃபீல் பண்றாரு. ம்.
திமுக விட அதிகமா விஜய் இதை பேசிட்டு இருக்காரு.
இல்ல, அவங்க கட்சி, அவரோட கட்சிக்காரங்க பேச்சாளர்கள் ஆரம்பத்துல வந்து விஜய் ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசினாங்க. அடுத்த ஒரு நொடியை பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி அவரை ஓவரா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதான் நான் தான் சொல்றேன்ல, அந்த மாநாடுல நடக்கும்போது எல்லாருமே விஜய்க்கு ஆஹா ஓஹோன்னு சொல்லி எல்லா கட்சிக்காரங்களும் பாருங்க.
ம்.
அது வந்து சீமான் அதுக்கு எதிராக ரியாக்ட் பண்ண அப்புறம் இவங்களும் சீமான் பின்னாடியே போயிட்டு ஆமா அவன் விஜய்க்கு என்ன தெரியும், இதுக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இப்போ நடக்கும்போது அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த மீட்டிங் நடக்குதுன்னா ஆப்வியஸ்லி இதுதான் அவருக்கு வந்து விஜயோட இன்செக்யூரிட்டி வர இன்செக்யூரிட்டினால தான் அலையன்சஸ் தேடிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதுதான் கிளியராக தெரியுது. இன்ஃபேக்ட் இவர் வந்து 6 மாதம் முன்ன ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் போலாம்னு ட்ரை பண்ணார். பட் ஆனால் அது விக்கிரவாண்டி பைப்போல்லாம் ட்ரை பண்ணார், அது செட் ஆகலை அவருக்கு.
ம் ம்
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரஜினி மூலியமா ட்ரை பண்ணி நாளைக்கு ஒரு சொல்ல முடியாது, அஜித் அவர் கூட ஏன்னா அஜித் ரசிகர்கள்லாம் விஜய்க்கு எதிராக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சி கூட பண்ணலாம், இது கூட பண்ணலாம்.
ஆ ம்
raveendranduraisamy சார் மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, இப்போ ரஜினி பொறுத்தவரை அவருக்கு ஒரு பிராமின் லாபி அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நான் அவர் ஃபேமிலியில் இருக்க பிராமின்ஸ் எல்லாமே அவர் வந்து ப்ரோ பிஜேபி ஆளாவே அவர் ஃபர்ஸ்ட் இருந்துட்டாரு.
ம் ம்
பிஜேபி அவருக்கு நிறைய ஒரு மரியாதை கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ப்ரோ பிஜேபி மைண்ட் செட் இருக்க ஆளுங்களுக்கு எல்லாமே சீமான் ஓகே, அவன் பக்கம் இதை வராரு, சீமான் மேலே ஒரு இம்ப்ரெஷன் வரும், அந்த ஒரு மைண்ட் செட் அந்த ஒரு ட்ராக்ல அவர் எடுத்துட்டு போறாரு.
ம்
அப்போ இந்த மீட்டிங்கோட இவரோட அஜெண்டா அது சீமானும் அந்த அஜெண்டாக்கு ஏதாவது ஸ்பேஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு அவர் எதுவும் போறாரு.
இதுல என்னடானா நமக்கே வந்து ஒரு நிறைய கேள்விகள் தோணுது. ஏன்னா எதுக்கு வந்து இவர் சம்மந்தமே இப்போ ரஜினி சார் வந்து பயங்கரமா வந்து திட்டினார் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, அந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, ஏதோ ஒன்று அவங்க கட்சிக்கு சார்பாக ஏதாச்சும் ஒரு வந்து நெகட்டிவாக தான் வந்து ரஜினி சார் மேலே வந்தது. டக்குன்னு அவரை பார்த்து கை குலுக்கி சிரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எதுக்கு வந்து வெளில வந்து இந்த சங்கிகள் பத்தி ஒரு அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் எதுக்கு அவர் கொடுத்தாரு?
அதுதான் நான் சொல்றேன் இல்லை, அவர் வந்து ஒரு
ஒண்ணு அதுக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவாக மட்டும் இருப்பாரான்னு.
அதான் ஒருவேளை இப்போ நீங்கள் அரித்மெட்டிக் படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்டிஏ 18% இருந்துச்சு, இவர் 8% எடுத்தாரு.
ம் ம்
ஒரு அந்த பிஜேபி கூட்டணி வந்து இவர் சிஎம் கேண்டிடேட் சொன்னான்னா அப்போ அது ஒரு பெரிய அலையன்ஸாக வரும், இவங்க பெரிய ப்ரொஜெக்ஷன் வரும்.
ம்
அதான் அந்த ஒரு பிட் லைட்டாக போறாரு. சங்கி என்றால் நண்பன் தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் போறாரு.
ம்
அவருக்கு என்னன்னா அவர் வந்து சொல்றது எது வேணா அவர் நம்பக்கூடிய ஒரு கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு, நாம எதை வேணா பேசிடலாம், எப்போ வேணா பேசிடலாம், அவங்க நம்பிடுவாங்கன்ற அந்த ஒரு லைசன்ஸ் இருக்கிற மாதிரி அவர் ஜாலியாக வந்து அப்பப்போ இந்த கமிட்மெண்ட் சுட்டுருவாரு.
ம் ம்
நேற்று இதுக்குன்னா அவரோட சப்போர்ட்டர்ஸ் தான் இதில் அவங்க ரியாக்ட் பண்ண விதம் இருக்கு.
ம்
ஐயோ, ஃபர்ஸ்ட் அந்த ரவீந்திரன் சாமி போட்டோவே வந்து அவங்க நம்பவே இல்லை, இது மார்ஃபிங் பண்ண படம் இது அது.
ஆமா, அவங்க சொல்லிட்டாங்க அது. ஆமா.
அப்புறம் அவரே வந்து புதிய தலைவர் பேசி நாம நான் இருந்தேங்க, நான் தான் கூட்டிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்
இப்போ வந்து மரியாதை நிமித்தமான ரஜினி தான் ரொம்ப நாள் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சு சீமான் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு என்ன அவங்க பார்க்கணும் ரஜினி தான் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு.
அது சீமான் பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவிக்க ரஜினி வந்து சீமானை வாங்க வீட்டுக்கு, நான் உனக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாமா.
ஆமா, அப்படியெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு நேற்று என்னதுன்னு. இதுல வந்து நேற்று ஒரு ட்வீட்டு கூட நான் போட்டு விட்டேன். இதே மாதிரி இப்ப சீமானை வந்து ரஜினி கிட்ட எடுத்துட்டு போன ஆட்கள் வந்து அவர் மோடி கிட்டவே எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
அதுக்கு இன்னும் பதறாங்க, ஐயோ எல்லாம் வராது வராது வராதுன்னு.
ம்
அவரே சங்கி என்றால் நண்பன்னு சிம்பிளா சொல்லிட்டாரு.
ம்
அப்புறம் என்ன, சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி தன்னோட கட்சி, தான் நினைக்கிறதான், இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லாட்டினா பச்சை மட்டை வைத்தியன்ற மாதிரி அப்படியே சொல்லிட்டாரு அவரு.
ம் இது என்னன்னா வந்து இப்போ விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகத்தோட என்ட்ரி வந்து அந்த டிஎம்கே ஏடிஎம்கே வந்து கலங்கடிச்ச மாதிரி தெரில. அந்த இருக்கிற 3வது 4வது 5வது இடத்துல அந்த அடுத்த இடம் அதை பிடிக்க ட்ரை பண்றாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த தவெக வந்து பயங்கரமான ஒரு டஃப் கொடுக்கும் போல இருக்கு போற பார்க்க.
அதுதான் என்ன, அவரு விஜய மாநாடு ஆரம்பிக்கிறது 3 மாசம் முன்னாடியே அவர் அந்த பதட்டத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். நான் அலையன்ஸ் போறேன் அலையன்ஸ் போறேன்னு.
ம் ம்
விஜய் அரசியலுக்கே வரல, வராரா வராருன்னு அப்ப தெரியாது.
ம்
வராத ஒருத்தரோட நான் அலையன்ஸ் போறேன் போறேன்னு சொல்லும் போதே எந்த அளவுக்கு மனுஷன் பதறி இருக்காருன்னு தெரியும்.
அதுலயும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னார், இது மாதிரி வந்து இப்பவே வந்து இந்த கோட்டு படத்தை முடிச்சோடனே அரசியலுக்கு வர மாதிரி இருந்தாரு. இல்ல இல்ல, நான் தான் வந்து ஒரு படம் முடிச்சுட்டு வாங்க, இன்னொரு படம் முடிச்சுட்டு வாங்க, இப்போ கரெக்டா இருக்கும் அரசியலுக்கு வர்றது, தம்பிக்கு நான் தான் சொன்னேன்.
ம். அதான் சொல்றேன்ல, விஜய் வந்து மறுப்பு தெரிவிக்க போறது கிடையாது, இதெல்லாம் நான் சொல்லலைன்னு சொல்ல போறது கிடையாது.
ஆமா.
இஷ்டத்துக்கு அளந்துட்டு இருந்தாரு. அது அவரோட பின்னாடி கூட்டமும் அதையே நம்பிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து திடீர்னு விஜய் எதிர்க்கணும்னு சொன்னா இது அவங்களும் விஜய் மேல கக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து பாஜக கூட்டணி பாஜக பாட்டுனா அந்த கூட்டம் அப்படியே பாராட்டினா அவர் எதிர்பார்க்கிறாரு, அவங்களும் பாராட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஏன்னா அந்த ஒரு சீமானவர்களோட தம்பிகளே அந்த இவர் வந்து அந்த ஜெயிலர்ல வந்து அந்த காக்கா கழுகு அதை சொல்லியிருப்பாரு.
ம்.
அதுக்கு வந்து எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாதது, இது வந்து விஜய்க்கு ஆதரவா அப்போ வந்து பேசினாங்க. ஆனா இப்ப பார்த்தா அது அப்படியே வந்து உல்டாவாகி டோட்டலா வந்து விஜய் வந்து அப்படியே எப்படி சொல்றது டிராஸ்டிக்கான ஒரு எதிர்மறையான ஒரு விமர்சனங்கள்.
ம்.
நேற்று வந்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, அந்த மாதிரி ஆகி போச்சு.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட அரசியலே இதெல்லாம் சகஜம், நம்மளும் கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஏன்னா அவங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி கிடையாது.
ம்
சீமானுக்கு அந்த கட்சியை பொறுத்தவரைக்கும் ஒன் மேன் ஷோ, சீமானுக்கு தான் ஓட்டு, வேற எவனுக்கும் ஓட்டு கிடையாது.
ம் ம்
இருந்தா ஏதோ நீங்க ஊருக்குள்ள ஏதோ பிசினஸ் பண்ணிட்டு போகலாம், இல்லையா நடை கட்டுன்ற அந்த ஆட்டிடியூட் தான்.
ம். இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கு. இப்போ வந்து 2026 தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு.
ம்.
ஸோ இதுல வந்து ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அப்புறம் 3வது இடம், இந்த மாதிரி இடத்துல வந்து யார் இருப்பாங்கன்னு உங்களோட கணிப்பு எப்படி இருக்க போகுது?
இல்லை, அது வந்து எலெக்ஷன் நெருக்கத்துல நம்ம சொல்ல முடியும்.
ம்
இப்போ சீமான் வந்து ஏதோ ஒரு அலையன்ஸ் சரி பக்காவாக செட் ஆகிட்டு ஏடிஎம்கேயோட போக ட்ரை பண்ணாரு.
ம்
பட் ஏடிஎம்கேயோட போகிறது அவரோட பெனிஃபிஷியலாக இருக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்
ஒரு பிஜேபி அலையன்ஸ் அப்படி செட் ஆகிட்டாருன்னா அது நிச்சயமா அது வந்து நம்பர் 2 கூட வரும்.
ம்.
ஏடிஎம்கே 3வது பொசிஷன் போய் விஜய் 4வது பொசிஷன் வந்துடுவாரு.
யாரு இப்போ சீமானும் பிஜேபி செகண்ட் பொசிஷன் போயிடுவாங்கிறீங்களா?
அப்படி நிச்சயமா வந்துடும்,
அட என்ன நீங்க.
நிச்சயமா வரும். நீங்க பாருங்க. அப்படி ஒரு வேளை அந்த மாதிரி அலையன்ஸ் வரலன்னா விஜயோட வளர்ச்சியில வந்து பிஜேபியும் சீமா 2 பேருமே அடி வாங்கிடுவாங்க. விஜய் ஒரு பெரிய ஓட்டு எடுத்து 3வது பொசிஷன் வந்துடுவாரு. ஏடிஎம்கே ஒரு சேஃபான செகண்ட் பொசிஷன் வந்துடும்.
ஸோ திமுக வெற்றி உறுதி.
ம்.
ஆனால் இதில் வந்து செகண்ட் பொசிஷன் வந்து நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா ஏடிஎம்கே செகண்ட் பொசிஷன் வரது கூட டவுட்டுங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனால் ஏடிஎம்கே வந்து அவங்களுக்கான வாக்கு பேங்க், ஓட் பேங்க் வந்து 25% மேலே இருக்கு.
அந்த ஓட் பேங்க்
ஆனால் அது எப்படி அது மாறுமா மாறாதாங்கிறத மட்டும் தான் பார்க்கணும்.
அந்த ஓட் பேங்க் மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் ம்
கூட்டணி யாருமே இல்லை. அந்த கூட்டணிக்கு கட்சிக்கு தான் தேடிட்டு இருக்க, யாரும் கிடைக்கிற மாதிரி இல்லை.
அதான் சொல்கிறேன். அது வந்து பொறுத்து வந்து பார்ப்போம் எப்படி அரசியல் களம் தான் தெரியுமே.
ம்.
நேற்று ஒன்று, இன்னைக்கு ஒன்றுன்னு, நாளைக்கு ஒன்று, நாளான்னைக்கு ஒன்றுன்னு ஆகிட்டே இருக்குது.
ம்.
தேர்தல் வர வர தான் இது நம்ம கூட்டணிகள் எப்படி அமைக்க போகுதுன்னு தெரியும் வம்சி. ரொம்ப நன்றி வம்சி. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சந்தர்ப்பத்தில், இன்னொரு டாபிக் பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி.
ஓகே.